கருப்பை ஆரோக்கியம் அப்படிங்கிறது இன்றைக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். துரதிர்ஷ்டவசமாக இன்றைக்கு ஒரு மணி நேரத்திற்கு குறைந்தது 10 கருப்பை நீக்க அறுவை சிகிச்சைகள் நடந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது ஆய்வறிக்கை. அவ்வளவு வேகமாக அந்த உறுப்பை எடுக்க வேண்டிய அளவுக்கு அதே போல பெண்கள் கருப்பையை சுத்தப்படுத்தக்கூடிய
Doctor Shree Varma's ஆரோக்கியமும் ஆன்மீகமும்.
உங்களுடைய வெல்னஸ் குருஜியுடைய அன்பான வணக்கங்கள். கருப்பை ஆரோக்கியம் அப்படிங்கிறது இன்றைக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். துரதிர்ஷ்டவசமாக இன்றைக்கு ஒரு மணி நேரத்திற்கு குறைந்தது 10 கருப்பை நீக்க அறுவை சிகிச்சைகள் நடந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது ஆய்வறிக்கை. அவ்வளவு வேகமாக அந்த உறுப்பை எடுக்க வேண்டிய அளவுக்கு நம்மளுடைய உடல் ஆரோக்கியம் கெட்டு போயிருக்கிறதுன்னு தெரியாத அளவுக்கு இன்றைக்கு சமூகமாக நாம் இருக்கிறோம். முதல் குழந்தை பிறந்தாகிவிட்டது, ஆனால் இரண்டாவது குழந்தை இல்லை என்பதற்காக செயற்கை முறை கருவூட்டலுக்கு சென்று கொண்டிருக்கிறோம்னு சொல்லக்கூடிய நிறைய தம்பதிகளை நம்ம இன்றைக்கு நிறைய பேர் பெரும்பாலும் அவர்கள் மனதில் இருக்கக்கூடிய கவலைகள் கருப்பை மண்டலம் சார்ந்த நோயாகவோ கருப்பை கட்டிகளாகவோ கருப்பை புற்றுநோயாக கூட இன்றைக்கு ஏற்பட்டு விட்டது அப்படின்னு நிறைய வருத்தத்தோடு இருக்கிறதையும் நம்ம பார்க்கிறோம். ஆயுர்வேத மருத்துவமும் சரி, தமிழ் மருத்துவமும் சரி, உடல் சுத்தி எவ்வாறு முக்கியத்துவம் அப்படிங்கிறத வலியுறுத்தி சொல்லுகிறதோ அதே போல பெண்கள் கருப்பையை சுத்தப்படுத்தக்கூடிய முயற்சியையும் எடுக்க வேண்டும்ங்கிறத வலியுறுத்தி சொல்லுவதை நம்ம பார்க்கிறோம். நீங்கள்லாம் கிராமங்கள்ல இருக்கீங்க அப்படின்னா மாதவிலக்கு ஏற்படுவதற்கு 1-2 நாட்களுக்கு முன்பு அல்லது மாதவிலக்கு முடிந்து 20 நாட்களுக்கு பின்பு வீட்டில் பாட்டி இருந்தாங்கன்னா குழந்தை நிற்காத பெண்களுக்கு சுலபமாக வீட்டிலேயே ஒரு கை மருந்து செஞ்சு கொடுப்பாங்க. பெருங்காயம், பூண்டு, சுக்கு, திப்பலி, அதிமதுரம் மற்றும் பனைவெல்லம். நல்லா அந்த பெருங்காயத்தை எடுத்து நெய்யில் போட்டு நல்லா பொரிச்சு அதை பொடி பண்ணி வச்சுப்பாங்க. அது கூட ஒரு 4 பூண்டு, ஒரு 2 கிராம் சுக்கு, 2 கிராம் திப்பலி, 2 கிராம் அதிமதுரம், இது எல்லாத்தையும் ஒன்றா போட்டு நன்றாக கலந்து ஒரு சின்ன ஒரு கொட்டைப்பாக்களவு இருக்கக்கூடிய ஒரு உருண்டையாக செய்து பனை வெல்லத்தோடு இதை சேர்த்து நல்லா இனிப்பாக இருக்க மாதிரி சில நேரங்களில் லேகியமாகவோ இல்லை ஒரு கருப்பட்டி காஃபி போல் இதை செஞ்சு கொடுப்பாங்க. அந்த பெண்கள் இதை சாப்பிடும்போது என்ன ஆகும்னா, இந்த கர்ப்பப்பையில் இருக்கக்கூடிய ஒட்டி கொண்டிருக்கக்கூடிய கழிவாக இருக்கக்கூடிய திசுக்கள் நல்லா வெளியில் போகும். கருக்குழல்ல ஏதாவது சுருக்கம் இருந்தாலோ அடைப்பு இருந்தாலோ அவை கூட நீங்கிவிடும் அப்படிங்கிற அளவுக்கு மிகப்பெரிய அளவில் கருப்பை மண்டல சுத்திக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு அழகான அருமருந்து இந்த ஒரு கஷாயம்னு நம்ம சொல்லலாம். பெரும்பாலும் இன்றைக்கு கருப்பை நோய்கள் வரும்போது நம்ம யாருமே இயற்கை மருத்துவத்தை நம்புவது கிடையாது. இது ஒரு உண்மை, நம்ம எல்லாருமே ஒத்துக்கணும். வீட்டில் ஒரு பெண்ணுக்கு அதிகமான உதிரப்போக்கு ஏற்படும் போது, இல்லை ஒரு பெண் குழந்தைக்கு மாதவிலக்கு சரியாக ஏற்படலைன்னா உடனே Doctor கிட்ட கூட்டு போகிறோம், ஹார்மோன் டெஸ்ட் பண்ணுறோம், ரத்த பரிசோதனை பண்ணுறோம், அவங்க கொடுக்கக்கூடிய சிறப்புகள், அவங்க கொடுக்கக்கூடிய மாத்திரைகள் அப்படின்னு சில விஷயங்களை நம்ம சாப்பிட ஆரம்பிக்கிறோம்.
ஆனால் இவை அனைத்துமே நமக்கு உடம்புக்கு என்ன பலனை கொடுக்கிறது, என்ன பலவீனத்தை ஏற்படுத்துகிறது அப்படிங்கிற ஒரு புரிதல் இல்லை. நம்ம எல்லாரும் என்ன பண்ணுறோம், இதை ஒரு மருந்தாக Doctor கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி ரசாயன மருந்துகளை சாப்பிட்றோம். ஆனால் 1000 வருடங்களுக்கு முன்பு என்ன பண்ணாங்க? ஏன் 100 வருடங்களுக்கு முன்பு நம்முடைய பாட்டியும் தாத்தாவும் கொள்ளு பாட்டியும் 10 குழந்தைகள் 12 குழந்தைகள்லாம் பெற்றுக்கொள்ளக்கூடிய அளவுக்கு அவங்க உடம்புக்கு எப்படி அந்த பலம் வந்தது? நம்ம யாராவது யோசிச்சு பார்த்துருக்கோமா? இந்த பலம் வருவதற்கு காரணம் என்னன்னா, சமையலாக உணவாக நாம் சாப்பிடுகின்ற பொருட்களை பதப்படுத்தி ஒவ்வொரு நேரத்திற்கு ஏற்றாற்போல அவற்றையே உடல் கழிவு நீக்கத்திற்கும் உடலுடைய பலத்திற்கும் மருந்தாக சாப்பிடுகின்ற ஒரு விஷயமாக இருக்கிறதுனால உடலுடைய ஆரோக்கியம் மிகப்பெரிய அளவில் மேம்படுவதை நாம் பார்க்கிறோம். அந்த வகையில் பொரித்த பெருங்காயம், நெய்யிலிட்டு பொரித்து பொடி செய்து வைக்கக்கூடிய பெருங்காயம் 2 கிராம் அளவு, பூண்டு தோல் உரித்து நசுக்கி எடுத்த விழுது 2 கிராம் அளவு, சுக்கு 2 கிராம், திப்பலி 2 கிராம், அதிமதுரம் 2 கிராம். இதெல்லாம் ஒரு 300 மில்லி தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு 100 மில்லியாக குறைச்சி வடிகட்டி எடுக்கக்கூடிய அந்த கஷாயத்தில் பனங்கற்கண்டு ஒரு தேக்கரண்டி போட்டு நன்றாக கரைத்து இதை காலை ஒரு வேளை மாலை ஒரு வேளை உணவுக்கு முன்புங்கிற மாதிரி ஒரு மண்டல காலம் தொடர்ந்து சாப்பிடும்போது, மாதவிலக்கு நேரங்களில் சாப்பிடக்கூடாது, மற்ற நேரங்களில் சாப்பிடும்போது கருப்பை சுத்தின்னு சொல்லக்கூடிய ஒரு யூட்ரைன் டீடாக்ஸ் ஆகிறத நம்ம பார்க்க முடியும். கருப்பை கட்டிகள் இன்றைக்கு நிறைய தீர்க்க முடியாத நோய்களுடைய வகைப்பாட்டியல் இருக்கு. எல்லாருக்குமே உடனேயே அறுவை சிகிச்சை செய்யக்கூடிய அளவுக்கு கருப்பை கட்டிகள் வளர்ந்து விடுகிறதா அப்படின்னா கிடையாது. 5 வருஷமாக நான் கருப்பை கட்டிகளுக்காக ரெகுலராக நான் ஸ்கேன் பண்ணுறேன், கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து ஒரு பெரிய அளவுக்கு வந்துருச்சு, மருத்துவர் உடனே ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லிட்டு இப்போ சொல்லிட்டாங்க. இந்த கவலையோடு நம்மில் நிறைய பெண்கள் குடும்ப தலைவிகள் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். அப்போ ஆரம்பித்த நிலையிலேயே இந்த ஒரு கைமருந்தை நாம் உணவாக சாப்பிட ஆரம்பித்தா என்ன ஆகும்? அப்போ கருப்பையில் இருக்கக்கூடிய சிறு சிறு கட்டிகள் கூட காணாமல் போய்விடுவதை நம்ம பார்க்க முடியும். அதே போல் கருவாய் புண்ணுன்னு சொல்லுவோம், சர்விக்கல் அல்சர்னு சொல்லுவோம். இந்த சர்விக்கல் அல்சர் சரியாக கவனிக்காத போதுதான் சர்விக்கல் கேன்சராக மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கக்கூடிய நோயாக மாறுகிறது. அப்போ சர்விக்கல் கேன்சர் அப்படிங்கிற நோய் பெரிய அளவில் நம்ம உடம்புல ஏற்படும் போது நமக்கு ஏற்படக்கூடிய பாதிப்பு எந்த வகையான பாதிப்பாக இருக்கும்? கருப்பை நீக்கம் செய்தாலும் கூட அந்த நோயை முற்றிலுமாக குணப்படுத்த முடியாமல் போராட வேண்டிய ஒரு நோயாக மாறிவிடுவதை நம்ம பார்க்கிறோம். இப்போ இது சார்ந்த சிரமங்களற்று நம்ம இருக்கணும் அப்படின்னா, குறிப்பாக கருப்பையில் புண்களோ, கருவாயில் புண்களோ, கருமுட்டை பையில் கட்டிகளோ, கருப்பை கட்டிகளோ, கருப்பை வீக்கம் சார்ந்த சிரமங்களோ நமக்கு இருக்குது அப்படின்னா, இன்றைக்கு ஸ்கேன் பண்ணியிருக்க இருக்குது, ஆனால் இன்றைக்கு அறுவை சிகிச்சை செய்யப்படுகின்ற அளவுக்கு பெரிய நோயாக இல்லை, ஆனால் நோய்த்தன்மை இருக்குன்னு சொல்லக்கூடிய ஒரு நிலையில் நம்ம இருக்கோம்னா, இந்த சிரமத்தை மாற்றணும்னா பொரித்த பெருங்காயம் 2 கிராம் அளவுக்கு, வெள்ளை பூண்டு நசுக்கி விழுதாக 2 கிராம் அளவுக்கு, சுக்கு 2 கிராம், திப்பலி 2 கிராம், அது கூட அதிமதுரம் 2 கிராம் இட்டு 300 மில்லி தண்ணீரை நன்றாக கொதிக்க வைத்து 100 மில்லியாக குறைச்சி வடிகட்டி அதில் ஒரு 2 கிராம் அளவுக்கு கருப்பட்டி அல்லது பனை வெல்லத்தை இட்டு கொடுக்கக்கூடிய அந்த கஷாயம் உதிரப்போக்கு சீராகி உடல் ஆரோக்கியம் அடைவதற்கு உதவி செய்யறதை பார்க்கலாம். 30 வயது 32 வயதில் இருக்கக்கூடிய நிறைய பெண்கள் அவங்க பார்த்தீங்கன்னா பொதுவாகவே சொல்லுவாங்க, சார் மாத விலக்கு தேதி சரியாக வருது சார், ஆனால் உதிரப்போக்கே இல்லை சார், ஒரு நாள் லேசாக இருக்குது, 2 நாள் இருக்குது, அவ்வளோதான் சார், அதுக்கு மேலே வரதே இல்லை. எப்போ இந்த மாதிரி மாற்றம் வர ஆரம்பித்ததோ அப்போவே என்னுடைய உடல் ரொம்ப பெருக்க ஆரம்பிச்சிருச்சு, உடம்பு பாரமாக இருக்குது, மார்பு பகுதி பாரமாக இருக்குது, குனிஞ்சு நிமிர்ந்து வேலை செய்ய முடியல, என்னோட மொத்த உடம்பையும் ஏதோ கயிறு போட்டு கட்டி வச்ச மாதிரி எனக்கு ரொம்ப கடுமையான வலி இருக்குது சார், உதிரப்போக்கு சீராவதற்கு நான் என்ன சார் செய்யணும்? இது ஒரு கேள்வி நிறைய பேர் கேட்கக்கூடியது. நிறைய பெண்கள் ஹார்மோன் மாற்றத்தினாலும் உடம்போட அழற்சின்னு சொல்லக்கூடிய இன்ஃப்ளமேஷன்னாலையும் கடுமையான பாதிப்புக்கு உள்ளாகி கொண்டிருக்கிறத நம்ம பார்க்கணும். அப்போ அந்த கடுமையான பாதிப்புகளை மாற்றி உடலை ஆரோக்கியப்படுத்த வேண்டும் அப்படின்னு வரும்போது நாம் எடுக்க வேண்டிய முயற்சி முழு முதல் முயற்சியாக இருக்க வேண்டியது கருப்பை சுத்தம் செய்யக்கூடிய முயற்சியாக இருக்கணும். டீடாக்ஸ் செய்யணும். கழிவு நீக்கம் இல்லாமல் உடலில் இருக்கக்கூடிய எந்த நோயையும் பெரிய அளவில் நம்மால் மாற்ற முடியாது. ஆனால் கழிவு நீக்கம் மட்டும் நம்மளால் முழுமையாக பண்ண முடியும்னா உடம்புல இருக்க எந்த நோயை வேண்டாலும் நம்ம மாற்ற முடியும். தீர்க்க முடியாத நோயை கூட கட்டுக்குள் கொண்டு வருவதற்கு கழிவு நீக்கம் மிக முக்கியமான ஒரு முயற்சிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். நெய்யில் பொரித்த பெருங்காயம் 2 கிராம் எடுத்துங்க. அது கூட வெள்ளை பூண்டு, அது கூட சுக்கு, அது கூட திப்பலி, அது கூட அதிமதுரம் எல்லாத்தையும் போட்டு கொதிக்க வச்ச கஷாயத்தை ஒரு 100 மில்லி அளவுக்கு எடுத்து அதில் பனை வெல்லமோ அல்லது கருப்பட்டியோ 2 கிராம் அளவுக்கு போட்டு சாப்பிடுங்க. இதை தொடர்ந்து ஒரு மாதம் சாப்பிட்டு பாருங்களேன். அடுத்த முறை மாதவிலக்கு ஏற்படும் போது நல்ல வயிறு சுத்தமாகிறதையும் திசுக்கள் ஒட்டி கொண்டிருக்கக்கூடிய அனைத்து கழிவுகளும் உடலை விட்டு நல்லா வெளியில் போகிறத நம்ம பார்க்க முடியும். வெளியில் போகிறது மட்டுமல்ல, அதன் பிறகு உடலே லேசாக உடல் எடை குறைந்து போவதையும் நம்ம பார்க்க முடியும். நிறைய பெண் குழந்தைகள் இன்றைக்கு பரீட்சைக்கு படித்து கொண்டிருக்கக்கூடிய பெண் குழந்தைகளுக்கு உடற்பயிற்சி செய்வதற்கு நேரம் கிடையாது, உடல் உழைப்பு கிடையாது. காலையிலிருந்து மாலை வரை படிப்பு, மீண்டும் மாலையிலிருந்து இரவு 11-12 மணி வரை படிப்பு, அப்புறம் ராத்திரி நேரங்களில் ஒரு 2-3 மணி நேரம் தான் தூக்கம். உடல் சூடு ஆகி ஆகி அந்த குழந்தைகள்லாம் கருப்பையிலிருந்து வரக்கூடிய உதிரப்போக்கே அடர் சிவப்பு நிறத்தில் கருப்பு நிறத்தில் வரக்கூடிய கடுமையான துர்நாற்றம் இருக்கக்கூடிய உதிரப்போக்காக இருக்குது அப்படின்னு நிறைய தாய்மார்கள் சொல்கிறத பார்க்கும். அப்போ அந்த மாதிரி இருக்கக்கூடிய பெண்களுக்கெல்லாம் இந்த பெருங்காய கஷாயத்தை நம்ம கொடுக்கும்போது சீரான உதிரப்போக்கு ஏற்படுவது மட்டுமல்ல, உடல்ல இருக்கக்கூடிய கழிவுகள் முழுமையாக வெளியேற்றப்படுகின்ற ஒரு நிலை வருமேயானால் உடல்ல அவ்வளவு பெரிய மாற்றம் ஏற்படுவதை நம்ம பார்க்க முடியும்.
உடலுடைய மாற்றம் மிகப்பெரிய அளவில் மாற்றம் அடையும் அப்படின்னா, அதாவது கழிவுகள் வெளியேறக்கூடிய திறனும் கழிவுகள் வெளியேறக்கூடிய அளவும் உடலுடைய ஆரோக்கியத்திற்கு ஏற்றாற்போல மாற்றமடையுது அப்படின்னாலே உடல் எடை குறைந்து போவது, உடல் கலகலவென்று இருப்பது, மன அழுத்தமற்று இருப்பது, நாளமிலா சுரப்பிகளுடைய செயல்பாடுகள் சீராக இருப்பது, உடல் எடை குறைந்து போகும்போது அல்லது சீராகும் போது உடலுடைய புத்துணர்ச்சி சார்ந்த விஷயங்களும் மனதுடைய சுறுசுறுப்பு சார்ந்த விஷயங்களும் பெரிய மாற்றங்களோடு இருக்கிறத பார்க்கிறோம். நிறைய பெண்களை இன்றைக்கு நம்ம பார்க்கிறோம். அந்த பெண்கள்லாம் பார்த்தீங்கன்னா குழந்தைகள் பொதுவாக அம்மா கொஞ்சம் தண்ணி கொண்டு வா அப்படின்னா கூட முடியாது அப்படின்னு கலாட்டா பண்ணுவாங்க. நம்ம அது குழந்தையுடைய சுபாவம் நினைப்போம், அது கிடையாது. ஆனால் அந்த குழந்தைகளோட கருப்பையில் இருக்கக்கூடிய பலவீனங்கள் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். கருப்பை நோய்கள் அற்ற ஒரு வாழ்க்கைக்கு, அதே போல கருப்பையை அறுவை சிகிச்சை இல்லாமல் குணப்படுத்த வேண்டும் அப்படின்னு நம்ம செய்யக்கூடிய முயற்சிக்கு மிகப்பெரிய அளவில் நமக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு அருமருந்து இந்த பெருங்காய கஷாயம். அது மட்டும் இல்லை, ஆயுர்வேதத்துடைய அடிப்படை தத்துவங்களாக இருக்கக்கூடிய உணவு, நீர், காற்று, உடல் சுத்தி, மனோசுத்தி, ஆத்ம சுத்தி மற்றும் அபியாசம், இந்த 7 அடிப்படை தூண்களோடு நெய்யில் பொரித்து எடுத்த பெருங்காயம், வெள்ளை பூண்டு, சுக்கு, திப்பலி, அதிமதுரம் சேர்ந்த கஷாயத்தில் கொஞ்சம் கருப்பட்டி சேர்ந்து சாப்பிடுகின்ற ஒரு மாற்றத்தை நம்மால் வைத்துக்கொள்ள முடியுமேயானால், குறிப்பாக மாதவிலக்கு சீராக இல்லாமல் கருப்பை கட்டிகளோடு, கருப்பை வீக்கத்தோடு, கருவாய் புண்களோடு அவதிப்படுகின்ற பெண்களாக இருப்பீர்களேயானால் இந்த கஷாயத்தை தொடர்ந்து பயன்படுத்துகின்ற ஒரு வழக்கத்தை நாம் வைத்துக்கொள்ள முடியுமேயானால் நம்மாலும் ஆயுள் முழுவதும் ஆரோக்கியமாக வாழ்ந்திட முடியும். மீண்டும் மற்றொரு ஆரோக்கிய குறிப்போடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய wellness guruji. நன்றி, வணக்கம்.
ஆயுர்வேதம் ஒரு பொக்கிஷம், நம் ஆயுள் நீட்டிக்கும் அற்புதம்.
Doctor Shree Varma's
அறுவை சிகிச்சையில்லா குணம், இது ஆயுட்கால நிவாரணம்.
Doctor Shree Varma's அனைத்து நோய்களுக்குமான குணம், அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். டாக்டர் ஸ்ரீவர்மாஸ், ஆரோக்கியமும் ஆன்மீகமும்.
Shree Varma Ayurveda மருத்துவமனையின் wellness guruji அவர்களை ஜூன் மாதம் 2ஆம் வாரம் 8ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 7 மணி முதல் மாலை 4 மணி வரை ஹோசூரிலும், ஜூன் மாதம் 9ஆம் தேதி திங்கட்கிழமை பிற்பகல் 12 மணி முதல் இரவு 8 மணி வரை கோடம்பாக்கத்திலும், ஜூன் மாதம் 11ஆம் தேதி புதன்கிழமை காலை 7 மணி முதல் பிற்பகல் 12 மணி வரை கோடம்பாக்கத்திலும், ஜூன் மாதம் 12ஆம் தேதி வியாழக்கிழமை காலை 7 மணி முதல் மாலை 4 மணி வரை தஞ்சாவூரிலும், ஜூன் மாதம் 13ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலை 7 மணி முதல் மாலை 4 மணி வரை கும்பகோணத்திலும், ஜூன் மாதம் 14ஆம் தேதி சனிக்கிழமை காலை 7 மணி முதல் மாலை 4 மணி வரை சிதம்பரத்திலும் சந்தித்து மருத்துவ ஆலோசனை மற்றும் ஆசியும் பெற தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் 9994244111, 9500946634, 9500946635. ஆச்சாரியா டாக்டர் Shree Varma அவர்களிடமும் wellness guruji அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற doctor Hemala Tiruvallur, doctor Anish Fathima Ambattur, doctor Sonali Kodambakkam, doctor Jayarooba Manapakkam, doctor Megala Velachery, doctor Jayakanthan Pondicherry, doctor Rizwana Tiruvannamalai, doctor Saraswathi Salem, doctor Mary Khalsa Trichy, doctor Abinasha Thanjavur, doctor Jebastin Nagercoil, doctor Abinasha Mobisha Madurai, doctor Priyadarshini Hosur, doctor Shruti Bangalore, doctor Navaneeth Hyderabad, doctor Siddhanath Mumbai. பட்ட படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை சந்தித்து சிகிச்சை பெறலாம்.
Doctor Shree Varma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.